கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே அந்த பாஷோட வாஷிங் மிஷின் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த வித ப்ராப்ளமும் இல்லை, ஃபுல்லாகவே ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால இதோட பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், வேற யாராவது பாஷ்லேருந்து வாஷிங் மிஷினோ இல்லை புதுசாக யாராவது வாஷிங் மிஷின் வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் டாப் லோட் போடலாமா, ஃப்ரண்ட் லோட் போடலாமா, பாஷ் போடலாமா, சாம்சங் போடலாமா, நிறைய பிராண்ட் இருக்குது, ஹேரியர் அது இதுன்னு நிறைய பிராண்ட் இருக்கிறதுனால ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வரலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும் பேசிக்ஸ் தான். ஸோ நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம், இதுக்குள்ளே துணியை போடுவோம், க்ளோஸ் பண்ணுவோம், சுவிட்ச் ஆன் பண்ணுவோம், இதை வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறத இதோட பேசிக் செட்டப். பட் அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சின்ன சின்ன நம்ம நம்ம பண்ணுற கிமிக்னாலையும் இதோட வாஷிங் குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ அதை பொறுத்துமே வந்து இதோட மிஷினோட லைஃபுமே வந்து அதிகமாக இருக்கணும்னு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இதை யாராவது வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து இதோட காஸ்ட் எது ஆக்சுவலாக இது எவ்வளோவில் வாங்கினா வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து டீட்டெயிலாக பார்த்தலாம். இந்த வாஷிங் மிஷின் வந்து நான் வாங்கும்போது ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சம்திங் வந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். Six point five K G, thousand R P M. அதுக்கப்புறம் வந்து இது இன்வெர்டர்லேயும் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம்னு போட்டிருக்காங்க. பட் இன்வெர்டரில் ஆப்ரேட் பண்ணுறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஒன் நைன்ட்டி அபோவ் கரண்ட் இருந்தால் மட்டும்தான் இது ஆப்ரேட் ஆகும். நீங்கள் உங்கள் வாட்ஸில் வந்து ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருந்தால் தான் வந்து ஆப்ரேட்டே ஆகும். எனர்ஜி சேவிங்கை பொறுத்த வரைக்கும் இது ஃபைவ் ஸ்டார், மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதோட மேனுஃபேக்சரிங் டேட் வந்து இதில் மென்ஷன் பண்ணல. ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ. ஆமாம், கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்கும். Oh so three years complete ஆகிடுச்சு. ஸோ மற்றபடி வேறு பெருசாக ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நிறையா மோட்ஸ் வந்து இதில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம எப்படி மோட்ஸ் போடுறது அப்படிங்கிற பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் வந்து இதில் கொஞ்சம் துணி போடலாம்னு நினைக்கிறேன். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜிங்கிறதுனால இன்னும் கூட கொஞ்சம் நம்ம துணி போட்டுக்கலாம். ஓகே, இதையும் போட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து துணி போட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டா வந்து இந்த இடத்துல ஒரு லீவர் மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லீவர் வந்து இந்த இடத்துல போய் லாக் ஆகிடும். ஸோ இப்படி வச்சு இதை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அப்படி லாக் ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா, இந்த சுவிட்ச்லேயுமே ஒரு சின்ன விஷயம் வந்து சொல்லி ஆகணும். ஆல்ரெடி நாங்கள் வந்து இந்த இடத்துல வைக்காத பிளான் இல்லை. பட் அதுக்காக வந்துட்டு நம்ம வந்து இதுல இருந்து எக்ஸ்டெண்டர் எடுத்து இதை வந்து வெளியில தான் அசம்பிள் பண்ணியிருக்கோம். ஏன்னா அது வந்து இதை டேமேஜ் பண்ணி உள்ளே கொண்டு போக வேண்டியதில்லை. இது சேஃபாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா மொரல்ல சேஃபாக தான் இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு ப்ராப்ளம் வந்துச்சு. என்னன்னா இந்த இந்த பிளக் வந்து இதில் சொருகும் போது வந்து இந்த சுவிட்சை வந்து நம்ம ஆஃப் பண்ண முடியல. அதனால இதில் ஒரு எக்ஸ்டெண்டர் போட்டு இங்கே வந்து நம்ம பிளக் மாட்டிருக்கோம்.
இன்கேஸ் யாராவது வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, புதுசாக வந்து இந்த மாதிரி ப்ரொவிஷன்லாம் முன்னாடியே வச்சுட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அதே நேரத்தில் பிளான் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, நாங்களும் ஒரு இடத்துல பிளான் பண்ணி வச்சோம். பட் அந்த இடத்துல கடைசி நேரத்தில் எங்களுக்கு அந்த இடம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இல்லை. அந்த இடத்துல ஆல்ரெடி நிறைய டஸ்ட்டு தூசிலாம் இருந்ததுனால அங்கே டேமேஜ் ஆயிரும்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சுட்டோம் ரூமுக்குள்ளேயே. அதே நேரத்தில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கீழேயும் பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணியிருப்போம். அதாவது இன்லெட் அவுட்லெட் ஹோஸ் போகிறதுக்காக வந்துட்டு ஹோல் வந்து போட்டிருப்போம். பட் அந்தளவுக்கு அக்வாட தெரியல. பட் இதெல்லாம் வந்து இது அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து செவத்தை வந்து நம்ம டேமேஜ் பண்ணுற மாதிரி தான். இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணோன்னே இங்கே எதுவுமே வந்து ஷோ ஆகலை. இதுதான் வந்து நம்ம லிக்விட் ஊற்றுற கம்பார்ட்மெண்ட். இது லைட்டாக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் டர்ட்டியாக தான் இருக்குது. வேணா வந்து நம்ம இதை வந்து க்ளீன் கூட பண்ணிக்கலாம். இதை ப்ரெஸ் பண்ணி வெளியில் இழுத்துட்டோம் அப்படின்னா இந்த ட்ரே வந்து தனியாக வந்துடும். நம்ம இதை வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனால அப்படி தான் இருக்குது. ஸோ நான் வந்து லிக்விட் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். லிக்விட் நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுறோம் அப்படின்னா துணியை பொறுத்து தான். பட் அதே நேரத்தில் லிக்விட் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா டைமும் கொஞ்சம் அதிகமாகும். அதுக்குள்ளே வந்து அந்த நுரை வந்து இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப நேரம் வந்து துவைச்சிட்டே இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்க்கணும். முக்கியமான விஷயம் இதில் இருக்க மோட்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம ஆன் பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து சும்மா அந்த நாப்பு தான், அந்த நாப்பில் வந்து நம்ம செட் பண்ணணும். இப்போ நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மோட் இருக்குது. இப்போ காட்டன் வைக்கிறேன்னு வைங்களேன். மிஷின் வந்து ஆன் ஆகிடுச்சு. ஸோ மிஷின் ஆன் ஆகிட்டு காட்டன் ஒன் ஹவர் காட்டுது. ஸோ நீங்கள் நினைக்கலாம், ஆ ஒன் ஹவரில் நான் ஈஸியாக துவைச்சிருவேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவருக்குள்ள நான் எவ்வளோ துணி துவைச்சிருவேன், இது துவைக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது மிஷின் துவைக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக தான் துவைக்கணும் வைங்களேன். இப்போ வந்து காட்டன் சிக்ஸ்டி, அதாவது சிக்ஸ்டி டிகிரி, அதாவது சுடுதண்ணி வந்து சுடுதண்ணி ஊற்றுற உள்ளேக்கே ஒரு ஹீட்டரும் இருக்குது. ஸோ அதுவே த தண்ணியை வந்து சூடு பண்ணி இதுக்குள்ளே வந்து ஊற்றிடும். அதுவுமே ஒரு ஆப்ஷன் தான். நம்ம எவ்வளோ டெம்பரேச்சரில் சு சுடு தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணிக்கலாம். சிந்தட்டிக்ஸ், மிக்ஸ் லோட், இது வந்து நிறையா மோடு இருக்குது. நான் வந்து மேக்ஸிமம் என்ன யூஸ் பண்ணுவேன்னா மிக்ஸ் லோடு. மிக்ஸ் லோடு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அப்படி இல்லையா ரொம்ப லைட் வெயிட்டாக, அதாவது சாரியோ இந்த சின்ன சின்ன ஐட்டம், ரொம்ப அழுக்கு இல்லாத ஐட்டம் போடுறோன்னா இப்போ நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னால் அது குயிக் வாஷ் அப்படின்னு மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நான் குயிக் வாஷ் நேராக இதை வச்சுட்டேன்னா கரெக்டாக வந்து குயிக் வாஷ்க்கு செட் ஆகிடுச்சு. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இதில் வந்து நான் இல்லை நான் தேர்ட்டி மினிட்ஸ் போடுறேன் அப்படின்னா வந்து இதில் நம்ம வந்து ஸ்பீடு வந்து செட் பண்ணிக்கலாம். நான் ஸ்பீடு கிளிக் பண்ணேன், அது வந்துட்டு இது ஃபுல்லாக டச்சு தான், இது ஃபுல்லாகவே டச்சு. ஸ்பீட் செட் பண்ணோன்னா தேர்ட்டி மினிட்ஸாக மாறிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து இதை வந்து எப்படி பண்ணிக்கலாம்னா, நான் ஒரு வேளை நான் ஈவினிங் தான் இதை வந்து துவைக்கணும் அப்படின்னா வந்து இப்போ நான் டிலே ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். ஒன் ஹவர் கழிச்சு ஸ்டார்ட் ஆகுது, டூ ஹவர் கழிச்சு ஸ்டார்ட் ஆகுது, த்ரீ ஹவர் கழிச்சு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் லாங் ப்ரெஸ் பண்ணேன்னா போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், twelve hours, thirteen hours, twenty four hours வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அது சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன் ஹவருக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுங்கிறோம் அப்படின்னு மாதிரி கொடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஸ்பின் ஸ்பீடு வந்து என்ன நம்ம செட் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி ஸ்பீடில் வந்து இது ஸ்பின் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. டெம்பரேச்சர் வந்து எவ்வளோவில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஆன்டி ரிங்கிள் ஆன்டி டேங்கிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல. ஸோ ஆன்டி ரிங்கிள் அப்படின்னா வந்துட்டு துணி வந்து ரொம்ப கசங்கக்கூடாது. ஆன்டி டேங்கிள் அப்படின்னா வந்து ரொம்ப வந்து துணி வந்து சுருங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே தேவையில்லை கைஸ். நாங்கள் வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் யூஸே பண்ண மாட்டோம். எப்போதுமே வந்து ஜஸ்ட் வந்து இதை ஆன் பண்ணிவிட்டு, ஆன் பண்ணிட்டோம்ல, ஆன் பண்ணிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கா, குயிக் வாஷா குயிக் வாஷ்னா குயிக் வாஷ்னு போட்டு ஜஸ்ட்டு வந்து இதை கிளிக் பண்ணிடுவோம். அவ்வளோதான், சிம்பிள் தான். ஜஸ்ட் ஸ்டார்ட், அவ்வளோதான். அப்படியே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னும் ஒரு சேஃப்டி ஃபீச்சர் என்ன அப்படின்னா வந்துட்டு இது வந்து சைல்ட் லாக்குமே இருக்குது. இப்போ யாராவது ஒரு வேளை நினைக்கலாம், சின்ன பசங்க வந்து இது நோண்டிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, கீழே தானே இருக்குது, சின்ன பசங்க வந்து நோண்டிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல இந்த ரெண்டு பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஜஸ்ட் பாருங்க, ஆ லாக் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம எதை ப்ரெஸ் பண்ணாலும் வந்து இது வந்து ஒர்க்கே ஆகாது. நிமிஷம் இருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல லாக் சிம்பிள் வந்துருச்சு. ஸோ அதுக்கு மேலே இருக்கிறது வந்து வாட்டர் சிம்பிள். வாட்டர் வந்து டவுன் ஆச்சு, அதாவது தண்ணி இல்லாமல் போச்சு அப்படின்னாலுமே வந்து இது வந்து கீ கீன்னு வந்து சவுண்ட் கொடுக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம சைல்ட் லாக் வந்து இப்போ நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன், சைல்ட் லாக்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. உனக்கு வந்து அந்த ஃபியூச்சர்லாம் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. இப்போ நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த ரெண்டு பட்டன் இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அவ்வளோதான், ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ சிம்பிளாக தான் இருக்குது மெக்கானிசம். ஆனால் இது என்ன பட்டன் டைப்பில் இல்லாதனால மேபி கொஞ்சம் எல்டர்லி பீப்புளுக்கெல்லாம் வந்து சாரி ஓல்டர் பீப்புளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். மற்றபடி வாஷிங் குவாலிட்டி எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம போடுற மோடை பொறுத்து. அதே நான் சொன்ன மாதிரி தான். இப்போ நான் வந்து மிக்ஸ் லோட் போட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரன் பண்ண விட்டுருந்தேன்னா அது வந்து சூடான தண்ணியெல்லாம் உள்ளே விட்டு ஒர்க் பண்ணுறதுனால கொஞ்சம் வாஷிங் குவாலிட்டி பெட்டராக இருக்கும். நான் குயிக் வாஷ் போட்டேன் அப்படின்னா வந்து நார்மலாக டர்ட்டி இல்லாத க்ளோத்ஸ்க்கு வந்து குயிக் வாஷ் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இதே நேரத்தில் டாப் லோடு எப்படி ஒர்க் ஆகும்னா எனக்கு தெரியல. டாப் லோடுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. பட் அது அந்த அளவுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை. அது வந்து சும்மா சர்க்கிள் மட்டும்தான் ஆகுமே ஒழிய இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி ரொட்டேஷ்னலாக இது வந்து கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டியில் துவைக்கும். அது கொஞ்சம் லோ குவாலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் காஸ்ட்டுமே வந்து இது ஜாஸ்தி, அது கம்மி. அதே நேரத்தில் இது வந்துட்டு அது வந்து கொஞ்சம் ஸ்பேஸுமே ஆக்குபை பண்ணும், இது கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கம்மியாக ஆக்குபை பண்ணும். பட் இந்த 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 ஸ்பேஸில் நம்ம எதுவுமே வைக்க முடியாது. இப்போ நம்ம வந்து இது டாப் லோட வச்சிருந்தோம்னா மேலேருந்து துணி போடுறதுனால நம்ம இந்த இடத்துல எது இந்த ஒட்டி வேணாலும் வச்சுக்கலாம். பட் இப்போ இருக்கிறதுனால இதை ஒட்டி வந்து நம்ம துணி வச்சுக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது இந்த டோர் வந்து இங்கே வரைக்கும் வருதுல்ல. ஸோ அதுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். இப்போ நான் வந்து இல்லை நான் துணியை வந்து இன்னும் வந்து எனக்கு அடிஷ்னல் ஆட் பண்ணணும்னா ஜஸ்ட் நான் இதை ப்ரெஸ் பண்ணுறேன்.
ஆஃப் ஆகிடுச்சு, டோர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஜஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் துணி போட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இது ஒரு டைம் வரைக்கும் ஒர்க் ஆகும். மேபி டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இது வந்து ஒர்க் ஆகாமல் போகும். ஏன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி அதை துவைச்சிருக்கோம், சோப்பெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க் ஆகாது. இந்த இது கம்பார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணி வந்து இப்படி தான் உள்ளே போகும். இதில் வந்து நம்ம லிக்விட் ஊற்றுவோம், இதில் கம்ஃபர்ட்டு, இதில் சோப்பு தூள். ஸோ மூணுக்குமே தனித்தனி கம்பார்ட்மெண்ட் இருக்குது. நமக்கு எப்படி தேவையோ அப்படி வந்து போட்டுக்கலாம். மேக்ஸிமம் நாங்கள் சோப்பு தூள் யூஸ் பண்ணதில்லை, அது எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு தெரில. பட் லிக்விட் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் இந்த பாஷோட ஓவரால் ரிவ்யூ, என்னோட லாங் டேர்ம் ரிவ்யூ. யாருக்காவது இந்த பாஷோட வாஷிங் மிஷின் இதுலேயே வந்து செவன் கேஜி நைன் கேஜிலாம் இருக்குது. நாங்கள் வந்து இருக்கலே lowest model six point five K G தான் இருக்கலே லோவஸ்ட் மாடல். ஸோ அதான் வந்து வாங்கியிருக்கேன். யாருக்காவது இதை வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள், லிங்க் இருக்கும், அது மூலியமாக வாங்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் துவைக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம லிக்விட் ஊற்றணும்ல, ஸோ அதனால இது வந்து ஒரு மாதிரி அடித்த மாதிரி துவைக்கும் சுற்றி சுற்றி ரொட்டேஷ்னலில். அதனால இதோட வாஷிங் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே நேரத்தில் தண்ணி பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து ஊற்றும். ஸோ உள்ளுலேருந்து இங்கேருந்து அந்த வாஷிங் லிக்விடை கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடும். அதிலே நம்ம கம்ஃபர்ட் வேணாலும் கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். அதை வந்து கம்ஃபர்ட் வந்து கடைசி நேரத்தில் தண்ணி ஆட் பண்ணி அது இது கூட மிக்ஸ் பண்ணி ட்ரைன் பண்ணிடும். அதே நேரத்தில் இது ட்ரைனிங் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி ஒரு சொட்டு கூட உங்களுக்கு கீழே சிந்தாது. நீங்கள் வீட்டிலேயே வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தாலும் நீங்கள் இன்கேஸ் இது வந்து ட்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட அதில் இருக்காது. ஆனால் ரொம்ப டைட்டாக புழிஞ்சோன்னா ஒரு சொட்டு வரும். மற்றபடி சொல்லணும்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லாவே ட்ரைன் பண்ணி கொடுத்துரும். அதை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.